வேதத்தை திறந்து வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி யோவானுடைய சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் அவருடைய பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு வாசிக்கலாம்.
பிலாத்து ஒரு மேல் விலாசத்தை எழுதி சிலுவையின் மேல் போடுவித்தான். அதில் நசரேயனாகிய யாஷுவா யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது. யாஷுவா சிலுவையில் அறையப்பட்ட இடம் நகரத்துக்கு சமீபமாய் இருந்தபடியினால் யூதர்கள் அநேகர் அந்த மேல் விலாசத்தை வாசித்தார்கள். அது எபிரேய, கிரேக்கு, லத்தீன் பாஷைகளில் எழுதியிருந்தது.
இந்த இடத்துல சிலுவையில என்ன எழுதப்பட்டுச்சு? நசரேயனாகிய யாஷுவா யூதருடைய ராஜா என்று எழுதப்பட்டுச்சு. இந்த மேல் விலாசம் எழுதப்பட்டுச்சு. என்னென்ன மொழியில் எழுதப்பட்டுச்சு?
எபிரேயோ, கிரேக், லத்தீன்
எபிரேயோ, கிரேக்க, லத்தீனில் எழுதப்பட்டது. அப்படி எழுதப்பட்டதை யார் வாசிக்கிறாங்க? யூதேயாவில் உள்ள
நகர்.
எல்லாரும் வாசிக்கிறாங்க. சந்தோஷம். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, தேவன் சிலுவையில் அடிக்கப்பட்ட போதே எபிரேயும் கிரேக்கம் லத்தீனில் எழுதப்பட்டது என்று சொன்னால், அவர் வாழும்போதே அவருக்கு மூணு பேர் இருந்திருக்குல்ல. எபிரேயத்தில் ஒரு பேர், லத்தீனில் ஒரு பேர், கிரேக்கத்தில் ஒரு பேர் எழுதிருக்குல்ல. இதில் இன்னொரு சங்கடமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம வாசித்தோம் இல்ல நசரேனாகிய இயேசுன்னு, அதில் எழுதப்படலை, அதான் உறுதி. அவர் மூணு மொழி தான் கொடுத்துருக்காரு, தமிழ் கொடுக்கல. அப்ப இயேசுன்னு எழுதப்படலை, அது உறுதி. எழுதப்பட்டது என்னவா எழுதப்பட்டுச்சு? எபிரேயத்தில், கிரேக்கத்தில், லத்தீனில் எழுதப்பட்டது அப்படின்னு குறிக்குது. இப்ப இந்த மூன்று மொழிகளில இந்த மூன்று மொழிகளில சிலுவையில எழுதப்படுது அப்படின்னா நம்ம என்ன நினைச்சிருக்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை அந்த சிலுவையில எபிரேயத்தில் யாஷுவா என்றும், கிரேக்கத்தில் ஈசோஸ் என்றும், லத்தீனில் ஈசஸ் என்றும் எழுதியிருக்கோம். கூடவே யூதரின் ராஜாங்கிறத மொழிக்கு மொழி மாற்றி எழுதியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்போடு இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் தேவ சமூகத்தில் வேதம் ஒரு நாமத்தை குறித்து தான் பேசியதே தவிர நாமங்களை குறித்து பேசல. ஒரு நாமம், தேவனுக்கு எத்தனை நாமம் தான் இருக்க முடியும்? ஒரு நாமம். உதாரணத்திற்கு ஒருவர் என்கிட்ட கேட்டாரு, பிரதர் நீங்க பேசுறதெல்லாம் சரி, பாஷைகளை தேவன் தாறுமாறு ஆக்கினார் என்பதை நினைவில் வைத்து பேச வேண்டும். நீங்கள் பேசுவதெல்லாம் சரி, பாஷைகளை தேவன் தாறுமாறாக்கினார் என்பதை நினைவில் வைத்து பேச வேண்டும். நான் திருப்பி பாஷைகளை தாறுமாறாக்கின பிறகுதான் பேர் ஒரு ஒரு பேரை கொடுத்தார். உண்மையா இல்லையா? அப்ப அவர் பேரை தாறுமாறு ஆக்கல, பாஷையை தான் தாறுமாறாக்கினாரு. நீங்க மனுஷ பறவையை தான் என்ன பண்ணிட்டீங்க, அவருக்கு பேரையே தாறுமாறாக்கிட்டீங்க. அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட பேரு அப்படியே கபிரியேல் தூதன் போயிட்டு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் எடுத்து மூவாயிரம் பேர் எழுதணும்ல, பண்டில் பண்டிலாக வாங்கணும் பேப்பர், அவ்வளவு எழுதி கொடுத்துருப்பாரா? மொழிக்கு மொழி ஒரு பேர் வேண்டிட்டு வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு பேரை சொல்ல தான் வாய்ப்பு இருந்துச்சு. அந்த பேர் என்ன? அதில் தான் ரட்சிப்பு. இப்ப பாஷைகள் தாறுமாறாக்கப்பட்டுச்சா? ஆமா, தாறுமாறாக்கப்பட்டுச்சு. பாஷைகள் தாறுமாறு ஆக்கப்பட்ட பிற்பாடுதான் தேவன் என்ன பண்றார்? கபிரியேல் தூதனை அனுப்பி ஒரு நாமத்தை சொல்லுகிறார். இப்ப பாஷைகள் தாறுமாறாக்கப்பட்டதுக்கும் இந்த நாமத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. பாஷைக்கும் தேவனுடைய நாமத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. தேவனுடைய நாமம் எபிரேயத்தில் கொடுக்கப்பட்டது. அதை நாம் தாறுமாறு ஆக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? தமிழுக்கு ஒரு பேர், ஆங்கிலத்துக்கு ஒரு பேர்னு எடுக்காம இருக்கணும். அப்ப யாசுவா என்பது ஒரு நாமம். இந்த நாமத்தை எப்படி சிலுவையில் மூன்றாக பிரித்தார்கள்? நீங்க இன்னைக்கு முதல் முதலா நம்ம இன்னைக்கு ஜீசஸ்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. ஜீசஸ்ங்கிற வார்த்தை நமக்கு பரிச்சயமான ஒரு வார்த்தை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை. இதை ஆங்கில பைபிளில் ஜீசஸ்ங்கிற வார்த்தையை எல்லாரும் பார்த்துருப்போம். King James Bible அப்படிங்கிற ஒரு பைபிள் இருக்கு. இந்த கிங் ஜேம்ஸினுடைய பதிப்பு ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்னுல வெளிவருது. அங்கே ஜீசஸ்ங்கிற வார்த்தையே இல்லை. ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்னா நம்ம இப்போ எந்த ஆண்டில் இருக்கிறோம்? ஒரு நானூறு ஆண்டுகள் இந்த பக்கம் இருக்கிறோம், ரெண்டாயிரத்தில் இருக்கிறோம். அப்போ அந்த பதிப்புல ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்னுல வந்த கிங் ஜேம்ஸ் பைபிள்ல எந்த இடத்துல நீங்க போய் பார்த்தாலும் அங்க ஜீசஸ்ங்கிறது இல்லை, அங்க ஈசஸ் அப்படின்னு இருக்கு. ஐஇஎஸ்யூஎஸ், ஈசஸ் தான் இருக்கு. ஜீசஸ்ங்கிற பெயரே இல்லை. இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதுல ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதுல கிங் ஜேம்ஸ்காரன் இன்னொரு பைபிளை வெளியிடுறான். அந்த பைபிள்ல தான் முதல் முதல்ல என்ன பேர் வருது? ஜீசஸ் அப்படிங்கிற பேர் வருது. ஆயிரத்தி எழுநூறுகள் அப்படின்னா நம்ம இப்ப எங்க இருக்கிறோம்? ரெண்டாயிரத்துல இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நூறு இன்னும் ஆகல, அதனால தான் ரெண்டாயிரம்னு சொல்றேன். ரெண்டாயிரத்துல இருக்கிறோம். ஆயிரத்தி எழுநூறுகளில் தான் ஜீசஸ்ங்கிற ஒரு பேரே என்ன செஞ்சுச்சு, இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆங்கிலத்தில் கூட ஐஇஎஸ்யூஎஸ் ஈசஸ் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதுல தான் அது ஜீசஸாக கொடுக்கப்படுது. இப்ப ஜீசஸ் அப்படிங்கிற பெயர் வந்தது ஆயிரத்தி எழுநூறுகள்ல.
ஆயிரத்தி எழுநூறுகள்ல ஒரு ஜீசஸ்ங்கிற பேர் வந்தது. அந்த பேரை வச்சுக்கிட்டு இதுல ரட்சிப்புன்னு ஒரு கூட்டம் ஆராதிக்குது. நம்ம அதை விட மோசம் இல்லையா? நம்ம அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணோம், பராபரன் சர்வேஸ்வரன் சொல்லிட்டு இன்னைக்கு இயேசுன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். தமிழ் வேதாகமே முன்னூற்றி பதினைந்து ஆண்டுகள் தான் ஆச்சு தமிழ் வேதாகமுமே. அதுக்கு பிறகு அதுல பெயர் மாற்றம் எல்லாம் நடந்து இறுதியா இன்னைக்கு இயேசுன்னு வந்து நம்ம கையில கிடைச்சிருக்கு. அப்ப இந்த இயேசுலையோ முன்னூறு வருஷத்துலயோ இந்த நானூறு வருஷம் ஜீசஸ்லயோ என்ன வந்துடாது, ரட்சிப்பு வந்துடாது. இதுக்கெல்லாம் முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கு. இந்த நாமமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இயேசு ஜீசஸ் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்படியே கட் பண்ணா நானூறு வருஷத்துக்கு அந்த பக்கம் போனா ஜீசஸ்ங்கிற வார்த்தையை உச்சரிக்க முடியாது. ஜேங்கிறது ஆங்கிலத்துல இல்லை, அப்ப அதை உச்சரிக்க முடியாது. அப்படியே போயிட்டீங்கன்னா இயேசுன்னு உச்சரிக்க முடியாது. அப்ப என்னன்னு உச்சரிச்சிருப்பாங்க கடவுளை, என்னன்னு கூப்பிட்டுருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானது. அப்ப இந்த இடத்துல அப்ப நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஈசஸ்ன்னு ஒரு பேர் இருந்திருக்கு, அப்ப அதை சொல்லலாம் இல்ல, ஈசஸ்ன்னு ஒரு பேர் இருந்திருக்குல்ல, அதை சொல்லிட்டு போயிடலாம்ல அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஈசஸ் அப்படிங்கக்கூடிய பேரை சென்ட் ஜெரோம் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர் வந்து மொழிபெயர்க்கிற போது அந்த பேரை கொடுக்குறார். சென்ட் ஜெரோம் அவர் தான் பேர் வைக்கிறார். சென்ட் ஜெரோமை கூப்பிட்டு போப்பாண்டவர் சொல்லுவாரு, நம்ம என்ன பண்ண போறோம், லத்தீன்ல பைபிளை மொழிபெயர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே அவர் கடவுளுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிப்பார். அப்படிதான் சென்ட் ஜெரோம் முடிவு பண்ண பேர் தான் என்னது, ஈசஸ் அப்படிங்கக்கூடிய பேர். இந்த ஈசஸ் அப்படிங்கக்கூடிய பேரு போப்பாண்டவர் டேமஸ் அப்படிங்கக்கூடியவர் தான் நம்ம பைபிள்ல லத்தீன்ல மொழிபெயர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பொறுப்பை ஜெரோம்கிட்ட கொடுத்தவர். இப்ப நம்ம ஜெரோம் ஐயா தான் என்ன பண்ணியிருக்காரு, ஈசஸ்ங்கிற பெயரை வச்சிருக்கிறார். நமக்கு ஜெரோம் ஐயா சொன்ன ஈசஸ் தேவையில்லை, கப்ரியேல் தூதன் என்ன சொன்னான்னு தான் தேவை. அப்ப ஈசஸ்ங்கிற நாமம் என்னாச்சு, இல்லாம போயிடுச்சு. லத்தீன் அவுட்டு. ஏன் லத்தீன் அவுட்டு? ஜெரோம் பறக்கிறதுக்கு முன்னாடியே யாசுவா சிலுவையில் அடிக்கப்பட்டுட்டாரு. அப்ப அங்க லத்தீன்ல ஈசஸ்ன்னு எழுத வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. அப்ப லத்தீனில் பெயர்கள் எழுதப்படல, யூதருடைய ராஜா என்பதுதான் மொழிபெயர்த்து எழுதப்பட்டுச்சு. அதை நீங்க அடுத்தடுத்த வசனத்துல பார்க்கிற போது யூதருடைய அரசன் என்று எழுதும். இந்த அந்த வசனம் யூதருடைய அரசன் என்று நீங்க எழுத வேணாம், ஆனா யூதருடைய அரசன் என்று தன்னை சொல்லிக் கொண்டார் என்று எழுதும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அப்போ அந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, பேர் அங்க எழுதப்படல, அங்க எழுதப்பட்டது என்ன, யூதருடைய அரசன் என்பது எழுதப்பட்டுச்சு. அதற்கு இவங்க யூதருடைய அரசன் எழுதாத, யூதருடைய அரசன் என்று அவர் தன்னை சொல்லிக் கொண்டார் என்று சொல்லி எழுது. இவர் அடம் பிடிச்சிட்டு நான் எழுதினது எழுதினது அப்படின்ட்டு. இந்த இடத்தில் பெயர்கள் கொடுக்கப்படல.